சிம்கோ ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி நிறைய டவுட் இருக்குங்க, சரிங்களா? குறிப்பாக வந்து சிம்கோ வந்து கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக, அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி எண்டா பிப்ரவரி எண்டா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவையா, இப்போல்லாம் வந்து காமனாக வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதை தான் இன்றைய காணொலி வாயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் முதல் தடவை நமது சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ சிம்கோ லாஸ்ட் டேட்டு முதல் பார்த்துடலாம். ஸோ தமிழ் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29/2ன்னு இருக்கும். அது பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதின்ட்டு. அதுவே இங்கிலீஷில் ஜனவரின்னு இருக்கும். அது வந்து இப்போ ஃபோன் பண்ணி நான் கேட்டுட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். பிப்ரவரி மாதம் தான் கடைசி தேதி, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. நிறுத்தி நிதானமாக பதறாமல் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் தேவையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன் ஓபிசி சர்டிஃபிகேட்லாம் இங்கே சொல்ல வராங்க அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார் மனசுலையும் இருக்குது. ஸோ சிம்கோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, சரிங்களா? அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டானமஸ்ன்னு சொல்லலாம், ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்றது. இந்த தன்னாட்சி அதிகாரம் பெற்ற இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியானது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசின், அது ஒன்றிய அரசுன்னு சொல்லலாம், மத்திய அரசுன்னு சொல்லலாம், யூனியன் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லலாம், அவங்களுக்கு கீழே வருகின்ற ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, சரிங்களா? எப்படி வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க, கோஆப்ரேட்டிவ் பேங்கு, ரேஷன் கடை, அது வந்து பியூர் கவர்மெண்ட் கிடையாது. ஆனால் வந்து கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குள்ள ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. அதே போல் தான் இந்த South India multi society cooperative சொசைட்டியான சிம்கோ வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசின் கீழ் வருகின்ற ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. எல்லாரும் புரிஞ்சுக்கணும், இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கு வந்து மத்திய அரசின் கீழ் வருது. ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு டிசிஎம் கோர்ஸ் முடிக்க தேவையில்லை. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த கோஆப்ரேட்டிவ் ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண மத்திய அரசு கீழ் வருகின்ற சிம்கோ ரெக்ரூட்மெண்ட்டுக்கு டிசிஎம் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் தேவையில்லை. 10th office அசிஸ்டண்ட்டுக்கு 10th, சேல்ஸ்மேனுக்கு 12th, சூப்பர்வைசருக்கு degree, இதை படித்தவங்க கூட இந்த பணிக்கு அப்ளை பண்ணால் வேறு எந்த எக்ஸ்ட்ரா கோர்ஸும் படிக்க தேவையில்லை. ஓகே, சரிங்களா? நம்ம கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டுன்னு பார்த்துட்டோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நிறைய சந்தேகம் வந்து அதையும் பார்த்துட்டோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் தேவையா? மத்திய அரசு பணிகளை பொறுத்த வரைக்கும் பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசி முஸ்லீம் அந்த கேட்டகரியே கிடையாது. மத்திய அரசு பணிகளை பொறுத்த வரைக்கும் அதர் பேக்வேர்டு கிளாஸ்ன்னு வரும், சரிங்களா? அதர் பேக்வேர்டு கிளாஸ் அப்படின்னா அது நம்ம இங்கே சொல்கிற வந்து பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி எல்லாமே மத்திய அரசு பொறுத்தவரை அதர் பேக்வேர்டு கிளாஸ் தான். சரிங்களா? இதுக்கு வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து எப்போ எடுத்து கொண்டு போகணும் அப்படின்னா, நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ கொண்டு போனால் போதும். இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிற பிசினா பிசின்னு வச்சுருப்பீங்க, பிசி முஸ்லீம்னா பிசி முஸ்லீம்னு வச்சுருப்பீங்க, எம்பிசியா எம்பிசின்னு வச்சுருப்பீங்க, டிஎன்சின்னு வச்சுருப்பீங்க, இல்லை டிஎன்டின்னு வச்சுருப்பீங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் இப்போ இருக்கிற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணலாம். ஸோ எஸ்சி பிரிவினருக்கு இந்த இது தேவையில்லை. ஓபிசிக்கு மட்டும் எதுக்குங்க இந்த இது கேட்குறாங்க, ஓபிசி சர்டிஃபிகேட்னு மத்திய அரசு பணிகள் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு காமன் டவுட் இருக்கும். ஸோ மத்திய அரசு வந்து என்னென்னா கிரிமி லேயர், நான் கிரிமி லேயர் அப்படிங்கிற ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் கிரிமி லேயர்னா அது இந்த ஓபிசியாக வர்றவங்க ஆண்டு வருமானம் 8 லட்சத்துக்கு கீழே இருக்கணும். கிரிமி லேயர்னா 8 லட்சத்துக்கு மேலே. அப்போ நான் கிரிமி லேயர் ஓபிசிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதாவது அந்த 8 லட்சத்துக்கு கீழே வருமானத்துக்குள்ளவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு மத்திய அரசு பணியை பொறுத்த வரைக்கும். அந்த 8 லட்சத்துக்கு மேலே ஆண்டு வருமானம் இருந்தது அப்படின்னா கிரிமி லேயரில் வந்தாங்கன்னா அவங்க வந்து இடஒதுக்கீடு கிடையாது. இது மத்திய அரசு பணிகளுக்கு மட்டும் அப்ளிகபிள். சரிங்களா? அதனால தான் அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க மத்திய அரசு பணிகளுக்கு மட்டும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ உள்ள பிசியா, பிசி முஸ்லீமா, எம்பிசியா, டிஎன்சி சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணலாம். இன்டர்வியூ போகும்போது மட்டும் நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போனால் போதுமானது. அதையும் நான் ஃபோன் பண்ணி கேட்டு விட்டு தான் இந்த காணொலியை பண்ணுறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு மேஜரான டவுட்ஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அப்ளை பண்ணி போஸ்டரில் அனுப்புறது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம Bharat Exams சேனலில் இருக்குது. சிம்கோ ரெக்ரூட்மெண்ட்னு ஒரு பிளேலிஸ்ட்டு போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு சம்மந்தமாக வந்து நீங்கள் படிக்கணும், எனக்கு மெட்டீரியலே எதுவுமே இல்லை, என்ன படிக்கணுமே தேவையில்லைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து பக்காவாக ப்ரொவைட் பண்ணுறோம். சிம்கோ சிலபஸை கவர் பண்ணி இதில் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் எக்ஸ்ட்ரா வருது, அப்புறம் கம்ப்யூட்டர் வருது, அக்ரிகல்ச்சர் செரிகல்ச்சர் சப்ஜெக்ட் வருது. இதுக்கு எல்லாமே பக்காவாக நம்ம ஸ்டடி மெட்டீரியல் வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ வேணுங்கிறவங்க இந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்டார்ட் பண்ணி வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இன்னும் இருக்குது, எனக்கு கிளியர் பண்ணுங்கன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? டவுட்ஸ் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணிடலாம். நம்ம வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் நம்மளுடைய அப்டேட் இருக்கும், நம்மளுடைய கைடன்ஸ் இருக்கும் ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறதுக்கு. அதனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க எனக்கு இந்த வாட்ஸ்அப் மூலம் சாட் பண்ணி மெட்டீரியல் என்னென்னு கேட்டு வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்தீர்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.